இந்த பொண்ணு வந்து ஒரு சாதாரணமான விஷயங்களை புலம்புற மாதிரி கொண்டு போய் தான் பக்கம் ஏதோ நியாயம் இருக்கிற மாதிரி கொண்டு போய் முடிக்குது. இது ஒரு வகையான புரணி தான். இப்போ நான் வந்து பேசுகிறது என்னென்னா, நிஜமாக மக்கள்கிட்ட போய் தவறான விஷயங்கள் சேருது பாருங்கள், அதை நேரடியாக நான் குற்றம் சாட்டிக்கிட்டு உக்காந்துருக்கேன். இது பேர் புரணி கிடையாது. இவங்க இந்த மாதிரி பண்ணுறாங்க, ஏய் நீ இப்படி பண்ணுற, இது பண்ணாத அப்படின்னு அந்த சம்மந்தப்பட்டவங்களே நேரடியாக பேசுகிற மாதிரி வீடியோ ரெடி பண்ணுறேன். சில நேரம் மக்கள்கிட்ட நீங்கள் ஏன் இந்த மாதிரியான சேனல்ஸை வந்து ஆதரிக்கிறீங்க அப்படின்னு கேள்வியை முன்வைக்கிறேன், சரிங்களா? ஆனால் இந்த பொண்ணு என்ன செய்யுதுன்னா, ஒரு இந்த அவளை பார்த்தியா எவ்வளோ அப்படின்ற மாதிரி, அவளுக்கெல்லாம் ஒரு வாழ்க்கை வருது, நமக்கு ஒரு வாழ்க்கை வர மாட்டேது. ஆனால் அவளுக்கு அந்த வாழ்க்கை எப்படி வந்துச்சுன்னு தான் நமக்கு தெரியும்ல அப்படின்ற மாதிரி இருக்குது. அன்னைக்கு நேற்று நான் பார்த்ததுல வந்து ஒருத்தவங்க பிரசவத்துக்கு கிளம்பி போகிறாங்கன்னா அதை வந்து கூடயே கேமரா எடுத்துகிட்டு போய் அதை ஒரு வீடியோவாக ஆக்கி போடுறாங்கன்னா அது ஒன்றும் பிரச்சனை கிடையாது, தவறே கிடையாது. அப்போ எங்களுக்கெல்லாம் எந்த வசதியும் இல்லை. இப்போ என் கணவருக்கு வந்து நான் முதல் குழந்தை பிரசவிக்கும் போது என் கணவர் என் கூடயே இல்லை, சென்னையில் இருந்தார். நான் எங்கள் ஊரில் குழந்தை பெற்றுக்கிட்டேன். அவர் அதுக்கப்புறம் தான் வந்தார். அந்த நேரம் 2 குழந்தை பெற்றுக்கும் போதும் அவர் இல்லை, என் பக்கத்தில் இல்லை. ரெண்டாவது குழந்தை பெற்றுக்கும் போது வெளியூர் போயிருந்தாரா என்னன்னு எனக்கு சரியாக ஞாபகம் இல்லை. ஆனால் அந்த இதில் இல்லை அப்படி தான் நம்புகிறேன் நான். ஆஸ்பத்திரியில் இல்லை அவர். இப்போ அஜித் வந்து அவருக்கு குழந்தை பிறக்கும் போதெல்லாம் மனைவி கூட இருக்கிறதெல்லாம் நான் கேள்விப்படும்போது நம்ம வீட்டுக்காரர் அட்லீஸ்ட் உள்ளே விட மாட்டாங்க ஃப்ரீயாக. அது வந்து அரசாங்க ஆஸ்பத்திரினால ஆண்களை உள்ளே விட மாட்டாங்க வச்சுக்கோங்க. வாசலுக்கு வெளியே வாத அவர் நின்றுருந்தா எப்படி இருந்திருக்கும் அப்படின்னு நம்ம ஆசைப்படுவோம். இப்போ இன்னும் அட்வான்டேஜாக போகிறாங்க. ஒரு யூடியூபராக இருக்கும் பட்சத்தில் அவங்க அதை வந்து வெளிப்படுத்திக்கணும்னு நினைக்கிறாங்க. அந்த சந்தோஷத்தை, அந்த ஃபீலிங்ஸ் எல்லாம் இடுப்பு வலிக்கும் போது எப்படி இருக்குன்னு. அது அது தொடர்ச்சியெல்லாம் வராது. ஒரு 4 பேர் ட்ரை பண்ணுவாங்க, அப்புறம் அவ்வளோதான். பண்ணிட்டு போட்டுமே. இந்த வயிற்றை ஃபுல்லாக ஓப்பனாக காட்டிகிட்டு இருந்தாங்க ஒரு மூச்சு, பார்க்குறக்கே நல்லா இல்லை. இருந்தாலும் நம்ம சகிச்சுக்கிட்டோம், நம்ம கண்ணை கெட்டு போனாலும் பரவாயில்ல அப்படின்ட்டு. என்னதான் உள்ளக குழந்தை இருக்குன்னு நினச்சாலும் நமக்கு வெளியே தெரியறது அந்த வயிறு தானுங்க. நாங்கள்லாம் வெக்கப்படுவோம், சேலை கட்டியிருப்போம். எங்களுக்கு தெரிஞ்சவங்க ஆம்பளைங்க யாராவது அப்படியே நம்ம வீட்டில் இருக்கும்போது அப்படியே ரோட்டை ரொம்ப திரும்பி நம்மளை பார்த்துட்டாங்கன்னா ஒரு மாதிரி வெக்கம்தான் வரும் எங்களுக்கு. அந்த ஐயோ அப்படின்னு இருக்கும், எப்படா குழந்தை பெற்றுக்கோன்னு இருக்கும். இப்போ வேறு மாதிரி அப்ரோச் பண்ணுறாங்க, சரிங்களா? நீங்கள் மாசமாகவே இருந்தாலும் உங்கள் வெறும் வயிறை, ட்ரெஸ் இல்லாத உங்களோட வயிறை நீங்கள் அடி வயிறு தெரிகிற வரைக்கும் நீங்கள் மக்களுக்கு காட்டும்போது அது ஆபாசம் தான். அது அளவே கிடையாது, அது ஆபாசம் தான். உங்களுக்கும் தெரியும். ஏன்னா அந்த ஃபோட்டோ நீங்கள் பார்க்க தான் செய்றீங்க, உங்கள் புருஷன் பார்க்குறாரு, நீங்கள் வேணுக்குன்னே தான் அதை பண்ணுறீங்க. ஆபாசத்தை தாய்மை அப்படின்ற ஒரு திரையை போட்டு மறைச்சி நீங்கள் காட்டிக்கிட்டு இருக்கீங்க. ஆனால் அதை பக்கா ஆபாசம் தான். அதை வந்து நான் ஒத்துக்கவே மாட்டேன். தாய்மைன்னா ஒரு மாசமாக இருக்கிறவங்களோட வயிறு வந்து புனிதம் அப்படின்லாம் நான் புனிதம் தான். அதை வெளியே எது காட்டணும், ஓப்பனாக ஏன் காட்டணும்? அதை அதுவாக இருக்க விடுங்க, அதுதான் நான் சொல்லுவேன். அதே மாதிரி பிரசவத்தை காட்டினாங்கன்னா காட்டிட்டு போகிறாங்க. அது ஒரு கொஞ்சம் போடுவாங்க, அப்புறம் அழுத்து போயிடும். அவங்க அவங்களுக்கு தோன்றதை செய்கிறாங்க. அவங்க அந்த சீனை காட்ட போகிறதில்ல. பிரசவத்துக்கு முன்னாடி அவங்க அவங்க அந்த ஃபீல் பண்ணுறது, அப்புறம் குழந்தை பிறந்துட்டு அந்த குழந்தைய காட்டுறாங்க. ஓகே, அதுக்கு நீங்கள் கொண்டு போய் எங்கே சூடானில் ஒரு கொடூரமான ஒரு ஃபோட்டோ, ஒரு குழந்தை கழுகு, அதை ஃபோட்டோ எடுத்தவன் அவன் தற்கொலை. அது அது பெரிய கதை, அந்த ஒரு வலி வலி நிறைந்த கதை. அதை கொண்டு வந்து இதோட கனெக்ட் பண்ணலாமா? தப்பு இல்லையா? அது யாராவது கேட்டிங்களா? 35,000 பேர் லைக்கப் பண்ணி வச்சுருக்கீங்க. அதுதான் இப்போ ஒரு வீடியோ போடுறவங்க என்ன தாட்டில் போடுறாங்கன்றதை நம்ம கவனிக்கணும்ல. அவங்க குறை சொல்லி குறை சொல்லி போடுறாங்கன்னா எதை குறை சொல்கிறாங்க, அது தேவையான குறை சொல்கிறதா அப்படின்னா நம்ம யோசிக்கணுமா இல்லையா? சும்மா ஷார்ட்ஸ் வருதுப்பா, நம்மளோட குணமே ஷார்ட்ஸ் பார்க்க பழகுற குணமே வந்து அவசரத்துக்கு அந்த செகண்ட் பார்த்துட்டு போயிடணும் அப்படின்ற அந்த மனநிலைனால ஒரு ஷார்ட்ஸே வந்தால் கூட அதையும் பொறுமையாக பார்க்கணும், அதில் என்ன இருக்குன்னு கவனிக்கணும். ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை அவங்க வீடியோவில் ஸோ அவங்க என்ன சொல்ல வராங்கன்றதை கவனிக்கணும். சும்மா சும்மா லைக்கை தட்டி விட்டுக்கிட்டு இந்த உலகத்தில் எல்லாரும் கெட்டவங்கப்பா, நான் மட்டும்தான் நல்லவப்பா அப்படின்னு நான் என்னைக்கு நான் அந்த அந்த அர்த்தத்தில் நான் ஒரு வீடியோ கூட போடுறதில்ல. சில தவறுகள் அங்கங்கே நடக்கும்போது இது எதுக்கு, ஊடகத்தை நம்பி தான் நிறைய மக்கள் இருக்காங்க அப்படின்ட்டு அவங்கள சாடுறேன், சில நேரம் உங்களை சாடுறேன், பார்வையாளர்களை. என்ன இது உங்களுக்கு புரியலையா, இது இவங்க என்ன நினைக்கிறாங்கன்னு உங்களுக்கு புரியலையா அப்படின்ட்டு. சரிங்களா? அது மாதிரி இந்த பொண்ணு வந்து என்ன சொல்லுது, பியூட்டி இப்போ சும்மா வீடியோ போட்டாலும் அது சரியாக வியூஸ் போகாது, நல்லா மேக்கப் பண்ணிவிட்டு வீடியோ போடுறாங்களா அதுதான் நிறையா வியூஸ் போகுது. இது வியாபார உலகமாக ஆயிடுச்சு. சரிங்களா? இந்த ஃபேஸ்புக்கில் ஒன்று ஆரம்பித்து வச்சுருக்காங்களே இன்ஸ்டாகிராம், அதுக்கு பேர். அது ஃபுல் அண்ட் ஃபுல்லு கலர்ஃபுல்லாக ஏதாவது காட்டுறதுக்கானது தான் இன்ஸ்டாகிராம். நல்லா ட்ரெஸ் பண்ணி நல்லா அது மூலியமாக அவங்க துணிமணி வியாபாரம் பார்க்குறாங்க. நீங்கள் நல்லா கவனிச்சிங்கன்னா அவங்க மேக்கப் போடுறவங்க வந்து மேக்கப் கிட்ஸை உங்களுக்கு அறிமுகப்படுத்துகிறாங்க. கிட்ஸுன்னா அந்த இது அந்த பொருளுங்க, மேக்கப் பண்ணுற பொருளுங்க. அப்புறம் வந்து ட்ரெஸ்ஸுகளை அறிமுகப்படுத்துகிறாங்க. சும்மா ஒரு இந்த எந்த பொண்ணெல்லாம் செய்தி வாசிக்கணும் ஒன்று பிக் பாஸ்குள்ள வந்துச்சு அந்த அனிதா, அந்த பொண்ணெல்லாம் விதவிதமாக சுடிதாரை போட்டு ஒரு ஒரு செகண்டில் ஒரு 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 நிமிஷத்துக்கு ஒரு 5-6 சுடிதாரை போட்டு ஒரு சுற்றி சுற்றி காட்டிடுது, சேலையை காட்டிடுது. அம்பட்டுமே விளம்பரம். அது ஒரு வார்த்தை கூட இதை வாங்குங்கன்னு சொல்லலை, சைலண்ட் விளம்பரம் அது. அது மாதிரி. சரிங்களா? ஒரு பக்கம் விளம்பரங்களும் போயிட்டுருக்கோம். மேக்கப் பண்ணுறவங்க பண்ணிட்டு போகிறாங்க, அதோட சைடு எஃபெக்ட் அவங்களுக்கு. மேக்கப் பண்ணுறதுனால நன்மையெல்லாம் எதுவுமே கிடையாது. சரிங்களா? இந்த நாளாக முகத்தை கூட ஒழுங்காக கழுவ மாட்டேன். நான் ஒரு காலத்தில் சின்ன வயசில் எனக்கு பருவா வரும். எனக்கு வந்து ஆயில் ஸ்கின்னு. சரிங்களா? அப்போ வந்து கண்ட இடத்துல வருங்க, எந்த இடமும் விட்டு வைக்காது. இதில் வரும், இந்த மூக்கில் ஒரு இடம் விட்டு வைக்காதுங்க, எனக்குள்ள இந்த இடத்துல வருங்க கட்டி, இங்கே கட்டி, இந்த முகத்தில் எங்கனக்குள்ளே விட்டு எங்கேயாவது ஒரு இடத்துல வந்து வந்துச்சுன்னா போகிறதுக்கு 5 நாள் 20 நாள் ஆகும். ஆனால் சீக்கிரம் வந்துடும் அடுத்த கட்டி. அவ்வளோ கஷ்டப்படுவேன் நான். என்னடா அது பெரிய பொண்ணு ஆகிறதுக்கு முன்னாடி வரைக்கும் மூஞ்சில் ஒன்றுமே கிடையாது. பெரிய பொண்ணு எப்போ ஆகிறோமா ஸ்டார்ட் ஆயிடுச்சு, தீரவே இல்லை. இப்போ தான் கொஞ்சம் ஓஞ்சிருக்கு. இப்போ நம்ம முகத்தையே கண்டுக்கிறதில்ல. ஒரு மூச்சு ஏதாவது க்ரீம் போட்டோம்னா இன்னும் கொஞ்சம் ஆகும். நான் எனக்கு புரிதல் வர்றதுக்கே எப்போ கிட்டத்தட்ட ஒரு என்னோட 35 வயசில் இப்படி தான் லேட்டாக தான் புரிதல் வந்துச்சு. நான் எதுவும் போட மாட்டேன், பவுடர்லாம் போட மாட்டேன். என்னோட என்ன சொல்கிறது 15 வயசு 17 வயசு அந்த மாதிரி காலகட்டத்தில் தான் நான் பருவுக்கு இது நல்லது அது நல்லதுன்னு வாங்கி எனக்கு தேர அப்பியிருக்கேன். அது இன்னும் என்னை ரொம்ப கஷ்டப்படுத்தியிருக்கு. புணுகு வரைக்கும் வாங்கி அப்பியிருக்கேன் நான், ஒன்றுமே கேட்காது.
ஆயில் ஸ்கின்னை பொறுத்த வரைக்கும் சுத்தமாக கழுவி ஃப்ரீயாக வச்சுக்கிட்டாலே போதும், எதுவுமே போட வேண்டியதில்லை. நம்ம பொதுவாக எல்லாருமே வந்து ஏதாவது போடணும்னு நினச்சிங்கன்னா சோற்றுக்கட்டால முடிஞ்சால் நீங்களே தயார் பண்ணி நிறையா தடவை அலசி மிக்சியில் நல்லா அடித்து பத்திரம் பண்ணி ஃப்ரிட்ஜில் வச்சுக்கிட்டு அதை நீங்கள் டெய்லி யூஸ் பண்ணிக்கலாம். அது வந்து ஒரு சணல் சாக்கு மாதிரி சோத்துக்கத்தாழை. சணல் சாக்கை பற்றி உங்களுக்கு தெரியும், நல்லா ஈரம் உறிஞ்சும் இருக்கிறதுலே அது வந்து காஸ்ட்லின்றனால இப்போ புழக்கத்திலே இல்லாமல் போயிடுச்சு. அது மாதிரி சோத்துக்கத்தாழை வந்து காற்றோட்டம் கொடுக்கும், நமக்கு என்ன நன்மை தேவையோ அதையும் கொடுக்கும். அது ஒன்று தான் எனக்கு தெரிஞ்ச ஒரு நல்ல முகத்துக்கு போடுற பொருளே தவிர மற்ற எந்த பொருளுமே முகத்துக்கு லாயக்கான பொருளே கிடையாது. எல்லாமே நம்மளை நம்மளே ஏமாற்றிக்கிறதுக்கு பயன்படுத்துறது. கண்டிப்பாக அதோட பின்விளைவு நமக்கு இருக்கும். அது ஒரு 10 வருஷம் கழித்து தெரியும் நமக்கு. எதுவுமே போடாமல் இருக்கும் பட்சத்தில் நம்ம முகம் அப்படியே பத்திரமா இருக்கும். எப்பயுமே வந்து இந்த கொஞ்சம் வயசாக இருக்கிறவங்களுக்கு தெரியாது, அது இயல்புலேயே அவங்க முகம் கொஞ்சம் நல்லா எங்கே இருக்கனால அவங்களுக்கு அந்த அருமை தெரியாது. வயசான பின்னாடி தான் அது அப்போ தான் ஒரு உணர்வாங்க, நம்ம அழகாக இருக்கிறது முக்கியமாக, அந்த தோலோட தன்மை அப்படியே வச்சுக்கிறது முக்கியமானது வயசான பின்னாடி தான் அதை உணர முடியும். இந்த மாதிரி இந்த கழுத்துக்கெல்லாம் எக்ஸசைஸ் பண்ணணும். அது யாருமே நினைக்க மாட்டாங்க, இந்த ஏரியா மட்டுமே தான் நினைப்பாங்க. இங்கே ஒரு ஏரியா இருக்குன்றதை மறந்துடுவாங்க. நீங்கள் நிறைய பேர் வயசான பின்னாடி பாருங்களேன், இங்கே ஏதோ பண்ணி வச்சுருப்பாங்க, ஆனால் அந்த கழுத்து அந்த வயசானதை தோற்றத்தை கழுத்து கொடுத்துட்ருக்கோம். அதனால நமக்கு அறியாமை தான் காரணம். மேக்கப் பண்ணுறவங்களாம் மட்டன் தட்டன்னு எந்த விதமான அவசியமும் இல்லை. எந்த ஒரு வினைக்கும் எதிர்வினை உண்டு. மேக்கப் பண்ணி வீடியோ போட்டுட்டு போகிறாங்க. பேசுகிறவங்களுக்கு தான் என்றைக்கும் எவ்வளோ நீங்கள் வயசானாலும் நீங்கள் நல்லா பேசுகிறீங்கன்னா அந்த பேச்சு உங்களை என்றைக்குனாலும் அப்படியே இருக்க வைக்கும் நிரந்தரமாக. மேக்கப்பை நம்பி வாழ்கிறவங்க வந்து கொஞ்ச நாளைக்கு தான் அது. அதுக்கப்புறம் அவங்களுக்கே டிப்ரெஷன் ஆகிடும். கொஞ்சம் முகம் மாறும்போது அவங்களுக்கு என்ன செய்யறதுன்னே தெரியாது. அதனால ஒன்றும் பிரச்சனை கிடையாது. வீடியோ பார்க்குறவங்க நீங்கள் பாருங்கள், உங்களை வேணாங்களே இந்த லைக்குன்னு ஒன்று தட்டுறீங்க பார்த்தீங்களா, மனசாட்சியை ஃபஸ்ட்டு தட்டிக்கோங்க. இந்த பொண்ணு சொல்கிறது கரெக்டு தானா அப்படின்ட்டு. 2 விதம் 3 விதம் நீங்கள் அனலைஸ் பண்ணுறது தான் ஒரு ஒரு வீடியோவும் பார்க்கணும். ஒரு வீடியோ பார்க்குறீங்கன்னா உங்களை நீங்களே கொஞ்சம் அனலைஸ் பண்ணிக்கோங்க. அந்த பொண்ணு சொல்கிறது சரியா, உங்கள் மனசில் என்ன யோசிக்கிறீங்க இதெல்லாம் யோசிங்க. சும்மா வீடியோ பார்த்தேன்ப்பா, ஆமாடா எல்லாரும் மேக்கப் பண்ணிவிட்டு காசு கட்டியாக மேக்கப் பண்ணிட்டு திரியிறாங்கப்பா, நீ தான் மேக்கப் பண்ணாமல் நீட்டாக வர அப்படி லைக் போடாதீங்க, சரிங்களா?